வணக்கம், என் பேர் ஹேமாவதி. பதிவு எண் ஐநூற்றி பத்து. மீனாட்சி அம்மன் பாடல். குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. பக்தன் எப்பவும் சொக்கர் கொஞ்சிடும் பாண்டிய மண்மகளே, எங்கள் வீட்டினில் என்றும் வீசிடும் தென்றல் நீயே. பச்சை பைங்கிளி பட்டு கைகளில் ஏந்திய பூந்தளிரே, எந்தன் வாழ்க்கையும் உந்தன் கைகளில் தஞ்சம் தாயே. வா வா வரலக்ஷ்மி அருள் செல்வம் நீயே, வா வா வரலக்ஷ்மி அருள் செல்வம் நீயே. இங்கு பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி. உந்தன் மந்திரம் இங்கே தாங்கிடும் அந்நியர் ஊதுகியார், எந்த காலமும் எந்த தேசமும் உன்னை போற்றும். தங்கள் மீறியும் அன்னை மாறியும் ஒன்றென வாழுகிறார், எல்லா பாஷையும் எல்லார் பூஜையும் உன்னை சேரும். வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே, வேண்டும் வரம் யாவும் தரும் தெய்வம் நீயே. இங்கு பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி, பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. குங்குமநாயகி மங்கள சுந்தரி மதுரை Meenakshi பல்லவ நாட்டில் நல்லருள் காட்டிடும் காஞ்சி காமாட்சி பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி பாடுகின்றோம் உந்தன் சௌந்தர்ய லஹரி. நன்றி.